ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா மீது தினம் ஒரு கானம். நடமாடும் தெய்வமே நடராஜ ரூபமே, நாடி வந்த நலம் புரிந்த நன்மறை நாதமே, நின்பதம் பணிந்தோர்க்கருள் நிர்மல ரூபமே, நீலகண்ட சங்கரா அருள் காஞ்சி சங்கரா. அலைகடல் நாதனே ஆனந்த பத்மநாபனே, ஆனந்த கூத்தனே அம்பலத் தாண்டவனே, இமை மறுமை உணர்த்த வந்த ஈடில்லா சங்கரனே, ஈர்த்தாட்கொண்டருள் புரியும் திருக்காஞ்சி சங்கரா. கருணை தெய்வமே கற்பகமே அற்புதமே, கார்கால மேகமாய் அருள் காமதேனுவே, கிழக்கில் உதித்தருளும் கதிரவனே ஆதவனே, கீர்த்தமிகு காமகோடி திருக்காஞ்சி சங்கரா. சங்கரா சுவாமிநாத சந்திரசேகரா சிவா சாந்த ரூப சுந்தர காலடி குரு சங்கரா. சிற்றம்பல சிவா குற்றம் பொறுத்தருள்வா சீர்காஞ்சி அமர்ந்தருளும் ஸ்ரீ மகா பெரியவா. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம்.